சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மதுர் சத்யா அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய விஷயம் பேச போறோம் சார். இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள், ஒண்ணு ரஷ்யா உக்ரைன் போர், அதுக்கப்புறம் இன்னொன்னு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் தான். இதோடைய முடிவு கட்டங்கள் இப்ப நெருங்கி கொண்டிருக்கிறதா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் இருக்கு. ஆனா இதுக்கு நேத்தன்யாகு வந்துட்டு எந்த வகையிலும் ஒத்துழைக்கிற மாதிரி தெரியல. ஆனா அவங்க சைட்ல இருந்து எவ்வளவு ராடிக்கலா முடியுமோ, அதாவது இப்போ கசான்ற நகரமே வந்துட்டு அழிந்து விட போகுது, அங்க வந்துட்டு இனிமே மனுஷங்களே இருக்க மாட்டாங்க, அங்க வெறும் இடம் தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிரடியான அறிவிக்கைகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு சீஸ்ஃபயர் ஆப்ஷன் இருந்தும் அவங்க போக மாட்டாங்க. சோ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கான காரணங்கள் என்ன நீங்க நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப சிம்பிள். சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது இப்போ வந்து எட்டப்படலை அப்படிங்கிறது ஒன்று. எட்டிய சீஸ்ஃபயர்லையும் ஐடிஎஃப் என்ன பண்ணியிருக்கு இது வரைக்கும், அதாவது இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு சீஸ்ஃபயர் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் போட்டாங்க.
ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து டிசம்பர்ல வந்து ஒரு சீஸ்ஃபயர் போட்டாங்க. அந்த நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா two fifty violations, one fifty வயலேஷன்ஸ்ன்னு பண்ணுவாங்க அவங்க. சீஸ்ஃபயரை தாண்டி இத்தனை பேர், ஐநூறு பேர் அறுநூறு பேர் வந்து சீஸ்ஃபயர் இருக்கிற அன்னைக்கு அன்னைக்கே சீஸ்ஃபயர் ஆகி ஒரு நாள் கழிச்சு அதுக்கு அடுத்த நாள் சீஸ்ஃபயர் போட்டதுக்கு எந்த தடையும் இல்லாமல் ஒரு ஐநூறு பேரை கொல்லுவாங்க.
ம்.
இது வந்து இஸ்ரேலோட ஒரு பொதுவான போக்காக இருக்குது. அதை தாண்டி இப்போ வந்து கிடியன்ஸ் சேரியட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆபரேஷன் வந்து மேல வந்து முன்னெடுத்திருக்காங்க.
ம், ம், ம்.
அது ஃபுல்லா கோம் பண்ணுது. காசாக்குள்ள டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் போயிட்டு இருக்கிற தடம் தெரியாம எஞ்சி இருக்கிறவங்களை கொல்வதும் அங்க இருக்கிற எல்லா அழிவு வேலைகளும் பண்ணுது.
ஆமா. அந்த அழிச்சிடணும்.
பேரலா வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, எல்லாரும் காசாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க வெஸ்ட் பேங்க்னு ஒரு சங்க்ல அது பாலஸ்தீனர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம்.
ம்.
ஆனா அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குடியேறி அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறது எந்த அளவுக்கு, ஏன் நம்ம வந்து இப்போ வந்து பாசிச கண்ணோட்டம்னு சொல்றோம் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து பாசிச அரசாங்கம்னு ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய நாடும் கிடையாது.
வந்துட்டாங்க. ம். ம்.
அது ஒரு அமெரிக்காவோட ஒரு இம்பீரியலிஸ்ட் ப்ராஜெக்ட். அது அவங்களுக்கு மிடில் ஈஸ்ட்ல ஒரு அவுட் போஸ்ட் வேணுங்கிற மாதிரி தான் இஸ்ரேல் இயங்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனா அந்த கருத்தியல் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இருக்கு அப்படின்னா, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸே தேவையில்லை ஆக்சுவலி வெஸ்ட் பேங்க்ல. அங்க சிவிலியன்ஸே, இஸ்ரேலி சிவிலியன்ஸே they are arming themselves. அவங்களே வந்து கன் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற பாலஸ்தீனியர்களை அகற்றிட்டு அவங்க போயிட்டு குடியேறிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்குறோம்.
அவங்க போயிட்டு குடியேறிக்கிறாங்க.
இந்த பின்னணியில சீஸ்ஃபயர் வந்து ஒப்பந்தம் வந்து வருது. அதை விட ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிக்குரிய அதிர்ச்சிக்குரிய அப்படின்னு சொல்றதை விட அதிர்ச்சி கிடையாது, நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்றதான்.
ம்.
ஆனா ஒரு பதபதைப்பு, ஒரு ஆற்றாமை, ஒரு ஹோப்லெஸ்னஸ் தரது என்ன அப்படின்னா, யூஎன் இப்ப சொல்லியிருக்கிற ஃபேமைன் ரிப்போர்ட்.
ம்.
அதன்படி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ஆறு லட்சத்தி நாற்பது பேர் உயிரிழக்கலாம். ஆறு லட்சத்தி நாற்பது பேர் famine. It is a manmade famine. மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வறட்சி, ஒரு பஞ்சம், பட்டினி.
ம்.
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து இந்தியர்களுக்கு, ஒரு பெரிய உலக அறிவு இல்லாதவர்களுக்கு, பொது அறிவு இல்லாதவர்களுக்கு ஆப்பிரிக்கா அப்படின்னு யோசிச்சா சோமாலியா தான் ஞாபகம் வரும். ஏன்னா எல்லா இடத்துலையும் மெஸ்ஸில், ஹாஸ்டல்ல, அங்கங்க சாப்பிட்ற இடத்துல நீங்கள் மிச்சம் செய்யும் ஒவ்வொரு பருக்கையும் ஒரு ஆப்பிரிக்க குழந்தைக்கு போய் சேர்ந்திருக்கலாம்ன்ற அந்த புகைப்படம் இருக்கும்.
ஆமா. ஆ.
அதை வந்து பார்த்த பார்த்து வளர்ந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் வந்து பசி பட்னின்றதுக்கு வந்து ஃபிட்ஜி, சொமாலியா, சுடான் இதெல்லாம் ஞாபகம் வரும்.
அதுதான் எக்ஸாம்பிள்ஸ்.
இன்னைக்கு ஆனால் அது நம்ம கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் அங்கேயாவது சுடான், சொமாலியா இது போன்ற இடங்கள்ல பெரிய சிவில் வார் நடந்துகிட்டு இருந்தது. அவங்களுக்குள்ளேயே பயங்கர ஃபைட்டிங் இருந்தது, யூஎன் இன்டர்வென்ஷன் இருந்தது, யூஎன் எய்டு போக முடிஞ்சது.
ம்.
ஆக்சுவலி ஹெலிகாப்டர்ல போய் எய்டுலாம் போட்டாங்க.
ம்.
அதை சாக்கா வச்சுக்கிட்டு யூஎஸ் இன்வேஷன்லாம் பண்ணுச்சு.
பண்ணாங்க.
ஆனா இன்னைக்கு வந்து யூஎஸ் வந்து இதை சாக்கா வச்சுக்கிட்டு இன்வைட் பண்ணி இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் எல்லாம் அடிக்காது.
இங்க
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய நம்ம இந்த உலகத்துல வாழல, ஏதோ ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஆறு லட்சத்தி நாற்பது பேரை கொல்றது ஒண்ணு, இன அழிப்பு செய்யறது ஒண்ணு, குண்டு போட்டு சுட்டு பசிக்க விட்டு சாகடிக்கிறாங்க. நம்ம வந்து அந்த குழந்தைகள் வந்து நிறைய பேர் போட்டோஸ் போடுறாங்க. எப்படின்னா ஃபோர் வீக்ஸ் முன்னாடி அந்த குழந்தை, அந்த நாலு வயசு குழந்தை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு எலும்பும் தோலுமா போடுறாங்களே, அந்த பார்த்தும் உலகத்தின் மனசாட்சி தட்டி எழுப்பப்படவில்லை.
எப்படி இருந்துச்சு?
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனசாட்சியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, முழுக்க முழுக்க அவங்களுக்கான பிஸ்னஸ் நலன் தான், ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் தான் ரூல் பண்ணுது அப்படின்றத பார்க்குறோம்.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி லண்டன்லேருந்து பயங்கரமாக இஸ்ரேலுக்கு வந்து கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. மக்ரோன் கண்டனம் தெரிவித்தாரு, ஜெர்மனி கண்டனம் தெரிவிச்சது, எல்லாம் கண்டனம்லாம் தெரிவித்தாங்க.
ம். ம். ம்.
என்னடா இந்த அளவுக்கு ரேடிக்கலா போறாங்களே, அது யூகே வந்து நாங்கள் வந்து we are going to revisit the previous trade அக்ரிமெண்ட்ஸ்லாம் சொல்லிச்சு.
ஐயோ! ம்.
இருந்த விசிட்ஸை வந்து கேன்சல்லாம் பண்ணுச்சு. என்ன இது ஒரு மாற்றம் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பார்த்தா திருப்பி வந்து இஸ்ரேலிய ட்ரூப்ஸ் வந்து யூகே ட்ரூப்ஸை ட்ரெயின் பண்றதுக்கான அக்ரிமெண்ட்டை இப்போ சைன் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த அந்த தருணத்துல ட்ரம்ப் வந்து ஒரு டாரிஃப் வர ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஒரு லெவரேஜ் தேவை. ஒரு ஆன்டி இஸ்ரேல் பாஸ்டர் பண்ணிக்கிட்டா அது ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு லெவரேஜாக இருக்கும், அவர் கையை முறுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்னு இந்த யூரோப்பியன் நேஷன்ஸ் எல்லாம் யோசிச்சிருக்கு. மக்ரோன் இன்னும் கூட கொஞ்சம் லிப் சர்வீஸ் பண்றாரு, அந்த பாலஸ்தீன் சப்போர்ட்டுக்கு லிப் சர்வீஸ் பண்றாரு. ஜெர்மனி அது கூட கிடையாது, நாங்க பாலஸ்தீன் ஸ்டேட்டை ரெக்கக்னைஸே பண்ணல அப்படிங்கிறது பண்ணல அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. பண்ணல அப்படின்னு.
அப்ப இந்த அளவுக்கு தான் நீங்க எதை ப்ரையாரிட்டைஸ் பண்றீங்கன்னா ட்ரேடை ப்ரையாரிட்டைஸ் பண்றீங்க. ட்ரேடை ப்ரையாரிட்டைஸ் பண்றது உங்க மக்களை ப்ரையாரிட்டைஸ் பண்றது கிடையாது. நம்ம ஏற்கனவே Ukraine Palestine sorry Ukraine Russia பிரச்சனைகளை பேசியிருந்தோம்.
எஸ்.
இஸ்ரேலோட தொடர்பு வைத்துக் கொள்வதால் யூகேல இருக்கிற சாமானிய மக்களுக்கு எந்த லாபமும் கிடையாது.
கிடையாது.
அவங்களே வந்து பெட்டர் ஹெல்த் சர்வீஸுக்காக ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ரயில்வே பிரைவேடைஸ் பண்ணிட்ட, அதனால வந்து எந்த ட்ரெயின் டைமுக்கு வரதில்லை, காஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு திருப்பியும் நேஷனலைஸ் பண்ணி ப்ரொடெஸ்ட் பண்றாங்க.
ம். ம்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா திருப்பி திருப்பி more privatisation, more corporate involvement, more tax breaks for கார்பரேட்டுக்கு, அதற்கு இஸ்ரேல் கூட நல்ல உறவு வச்சுக்கிறீங்க, ஆர்ம்ஸ் ட்ரேட் பண்றீங்க, பல வகையான ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ட்ரேட் பண்றீங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது மக்கள் இப்ப எல்லாத்துக்குமே புரிஞ்சு போச்சு. யூஎனே அவன் கே யூஎன்ல இது வரைக்கும் யூஎன் ஒர்க்கர்ஸ் ஒரு இரநூறு ஒர்க்கர்ஸை டார்கெட்டடா கொண்டிருக்காங்க.
இஸ்ரேல். ஜேர்னலிஸ்ட் வந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஜேர்னலிஸ்ட் டார்கெட்டட் கில்லிங்ஸ். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஆயிரக்கணக்கான ஜேர்னலிஸ்ட் வந்து குண்டு வெடிப்புல செத்துருப்பாங்க, அதெல்லாம் பண்ணிருப்பாங்க.
ஆமா, அது வேற.
டார்கெட்டட் கில்லிங்ஸை ஒரு டூ ஃபார்ட்டி எயிட் ஜேர்னலிஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ஏதோ அல் ஜசீரா சொல்றது இல்ல வந்து மிடில் ஈஸ்டர்ன் வாட்ச் சொல்றதெல்லாம் கிடையாது.
ம் ம்
சர்வதேச நிறுவ நிறுவனங்களால ராய்டர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் கொண்டிருக்காங்க. ராய்டர் ஜேர்னலிஸ்ட் என்ன கத்தாருக்கா ஒர்க் பண்றாங்க? ராய்டர்ஸ் வந்து யாருக்கு ஒர்க் பண்றாங்க? அந்த மாதிரி இந்த நிலைமையில சீஸ் ஃபயர் அப்படின்னு வரும்போது அட்லீஸ்ட் ரொம்ப பேர் மினிமமா எதிர்பார்க்கிறது ஒரு சிக்ஸ்டி டேஸ் சீஸ் ஃபயர் அப்படிங்கிறது.
ம்
போர் நிறுத்தம் தான் நம்மளோட இறுதி இலக்கு. பாலஸ்தீன் தனி ரெக்கக்னிஷன் வேணும், செல்ஃப் டிட்டர்மினேஷன் வேணும் பாலஸ்தீனுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கோரிக்கையா இருக்குது. ஆனா இப்போதைக்கு என்ன கேட்கிறோம், அறுபது நாள் கொல்லாகிறான்னு கேட்கிறோம்.
ம்
ஆனா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னென்ன மாதிரியான கோரிக்கை வைக்கிறான் பாருங்க. எல்லா ஹாஸ்டேஜஸ் சரண்டர் பண்ணிடணுங்கிறான், hamas ஆயுதத்தை சரண்டர் பண்ணிடணுங்கிறான், காசால இனிமேல் நாங்க நிர்வகிப்போன்றான்.
சரண்டர் பண்ணிடணும்.
இது இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த சினிமாலெல்லாம் வில்லன் கேட்பாங்க, நாங்க விட்டுறோம், உன்னை விட்டுறோம், ஆனா நீ வந்து எல்லாரும் முன்னாடியும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல் எனக்கு அடிமையா இருப்பேன்னு ஒத்துக்கணும். இது எப்படி யாராவது அக்செப்ட் பண்ணிப்பாங்க? இது வந்து ஒரு சீஸ் ஃபயர் நெகோசியேஷனா? நான் என்ன கேட்கறேன்னா, total surrender. First of all ஹமாஸை வந்து மிலிட்டரியா சரண்டராக கேட்கறதுக்கு இஸ்ரேலுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா ஆஸ் பர் உங்களுக்கு ஆஸ்லோ அக்கார்ட்ஸ், அதற்கு முன்னாடி போட்ட பின்னாடி போட்ட அக்ரிமெண்ட்ஸ் படி பாலஸ்தீனியன் ஸ்டேட்டு இருக்கு.
ம்
பாலஸ்தீனியன்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் hamas. அப்ப அது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டா தான் நீங்க கன்சிடர் பண்ணணும், அது ஒரு பொலிட்டிக்கல் என்டிட்டியா தான் நீங்க கன்சிடர் பண்ணணும்.
பார்க்கணும்.
அவங்க ஆர்ம்ஸ் வச்சுக்கணுமா இல்லையான்னு தீர்மானிக்கிறது உங்க வேலை கிடையாது. நீங்க பாகிஸ்தான் வந்து இந்தியா டிசார்ம் பண்ணணும்னு கேட்க முடியுமா? நாங்க ஒரு சாவரின் நேஷன், நாங்க ஆர்ம்ஸ் வச்சுப்போம், ஆர்ம்ஸ் வச்சுக்க மாட்டோம், பீரங்கி வச்சுப்போம், துப்பாக்கி வச்சுப்போம், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு தான் கேட்போம்.
ம் ம்
அப்ப ஹமாஸ்க்கும் அதே தான். இது இந்த கான்வர்சேஷனோட நேச்சரே எப்படின்னா, எப்பயுமே இந்த வெஸ்டர்ன் மீடியா, பிபிசியில இருந்து சிஎன்என்ல இருந்து முற்போக்கு முகமூடி அணிகிற எல்லா மீடியாவும் என்ன அப்படின்னா, ஏதோ இஸ்ரேல் பாலஸ்தீன்றது இரண்டு தரப்பு, hamas அதற்கு வெளியில் இருப்பதாக. இல்லைங்க, hamas தான் பாலஸ்தீன். அது நல்லதோ கெட்டதோ அது அதன் மதிப்பீடு வேற.
ம்
ஆனா they are inside the they have skin in the game, அவங்க உள்ள இருந்து தான் செயல்படுறாங்க அப்படிங்கிறது.
ம்
இதுல ஹாஸ்டேஜ் நெகோசியேஷன்ஸ்லாம் சொல்றாங்க இல்லையா, ஒரு வேடிக்கை என்னன்னா, hamas எத்தனை பிணை கைதிகளை கொன்றதோ அதை விட அதிகமாக இஸ்ரேல் கொன்றிருக்கு.
இஸ்ரேல் கொண்டிருக்காங்க.
ஏர் ஸ்ட்ரைக்ஸ்ல குறைந்தபட்சம் இருபத்தோரு பேரை கொன்றிருக்காங்க. இஸ்ரேல் ஹாஸ்டேஜஸ இஸ்ரேலி ராணுவமே இருபத்தோரு பேரை கன்ஃபார்ம்டு டெத்ஸ் இருபத்தொன்னு, யூஎனால கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட டெத்ஸ் இருபத்தொன்னு, அன்அபிஷியலா எழுபது வரைக்கும் கொன்றிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
இதற்கு அவங்க ஹானிபல் டைரக்டிவ்னு சொல்றாங்க, அது பேரே வச்சிருக்காங்க ஹானிபல் டைரக்டிவ். ஹானிபல் டைரக்டிவ்ன்றது வந்து ரெண்டாயிரங்கள்ல வந்தது. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, Israeli soldier or a hostage is better dead than abducted. கடத்தி வைக்கப்பட்ட இஸ்ரேலியை விட இறந்து போன இஸ்ரேலியே மேல்.
இறந்து போன இஸ்ரேல் மேல்.
ஏன்னா இதை வச்சுக்கிட்டு ஒண்ணு நம்மள்ட்ட அவன் பேரம் பேசக்கூடாது, இன்னொன்னு நம்ம இன்ஃபர்மேஷன்லாம் அவன் லீக் பண்ணிடக்கூடாது. இது ரெண்டு, இது வந்து ரொம்ப ப்ரூட்டலான ஒரு மிலிட்ரி கண்ணோட்டம். அப்போ அவங்க ஹானிபல் டைரக்டிவை திருப்பியும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் ஹானிபல் டைரக்டிவே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க.
கிடையாது.
நம்ம ஊர்லயே சொல்லுவாங்க, நாங்க வந்து இதுக்கு இன்னைக்கு மேல வந்து இந்த ஆர்கனைசேஷன் செயல்படாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல என்ன ப்ரூவ் ஆயிருக்கும்னா இவங்க டார்ச்சர் பண்றாங்கன்னு ப்ரூவ் ஆயிருக்கும், நாங்க அதை கலஸ்டோன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்ப சத்தீஸ்கர்ல சல்வா ஜுடும்னு ஒன்று இருந்துச்சு, கலஸ்டோன்னு சொல்லுவாங்க. ஆனா அன்அபிஷியலா ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கும்.
அண்டர் கவர்ல ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
அதே போலதான் ஹானிபல் டைரக்டிவும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து ரிவோக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு அப்புறம் Hannibal directive is still operative அப்படிங்கிறாங்க.
work பண்ணிட்டு
நீ தான் அவனோட ஜாஸ்தியா ஹாஸ்டேஜை கொண்டிருக்க. ஹாஸ்டேஜ் எக்ஸ்சேஞ்ச் நடந்தது. அதுல வந்து ஒரு நூத்தி அஞ்சு ஹாஸ்டேஜஸ் வந்து hamas ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்ட்டிஸ்ல இருக்கவங்கல இருந்து சிக்ஸ்டீஸ் ஒரு இரண்டு முதிர்ந்த வய வயதானவர்களை ஹாஸ்டேஜ் நெகோசியேஷன்ல இல்லாம மனிதாபிமான அடிப்படையில வெளியெல்லாம் விட்டாங்க. இந்த ஏஜ் கட்டில் இருக்காங்க. இவன் வந்து ரிட்டர்னுக்கு ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்றான், ஆர் பிரிசனர் ரிலீஸ் பண்றான். யாரு? இஸ்ரேல்.
இஸ்ரேல்.
குழந்தைங்களை ரிலீஸ் பண்றான். பது பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பசங்களை பிடிச்சி வச்சிருந்துருக்கான். டேய், இவங்க இவங்கெல்லாம் வந்து பிரிசனர்ஸ் கிடையாதுடா, இவங்க குழந்தைங்க.
ம்
அப்ப ரெண்டு பேரோட ஈக்குவேஷனே எப்படி இருக்குது? இது வந்து ஒரு சமநிலையில வச்சுக்கிட்டு, அதுவும் ஏதோ hamas வந்து ஒடுக்கும் சக்தியாக இருக்கலே, அதான் ஏதோ மேலோங்கி இருப்பதாக ஒரு பிம்பம் நாடகம் ஆடுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நான் இதுக்கு வெளியே இருக்கவங்க கான்வர்சேஷன் வச்சுக்கிறதுல எந்த அறமும் மற்றது.
ம்
அதனாலதான் இப்ப ஈஜிப்ட் கத்தாரும் நெகோசியேஷன்லேயே பாருங்க, அவங்க வந்து முழுக்க முழுக்க ஏறக்குறைய இஸ்ரேலுக்கு எல்லா சலுகையும் தராங்க.
ம்
இஸ்ரேல் நிர்வகிக்கிறதாட்டும் hamas இல்ல, இந்த பீஸ் டிரான்சிஷனை பண்ண போறது வந்து பாலஸ்தீனியன் அத்தாரிட்டின்னு தான் சொல்றாங்க.
ம் பட்டாங்க.
ஃபட்டா ஃபட்டா வந்து தெரியும், அது வந்து பாலஸ்தீனியன் ஆதரவெல்லாம் கிடையாது, அது ஒரு பியூரோக்ராட்டிக்கா அது வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் செயல்படுது. அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவா நேரடியாக செயல்படலனாலும் எதுக்குப்பா அவன் சும்மா இருக்கான், மிக்சர் தின்ட்டு இருக்கான்ற மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன் தான் இருக்குது.
ம்
அது அது பாலஸ்தீனியனை பாலஸ்தீனியன் தரப்ப அது ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு பெரிய அட்வான்டேஜ். ஆனா இதெல்லாம் கிடையாது, நீ என்னடா எனக்கு அட்வான்டேஜ் எல்லாம் தருது, நான் முழுசா எடுத்துக்க போறேன்.
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு டார்கெட் வைக்கிறாங்க, இந்த டார்கெட்டுக்குள்ள காசால எதுவுமே இருக்காது பாருங்க, நாங்க ஃபுல்லா ஸ்வீப் பண்ண போறோம், இனிமேல் நாங்க தான் நிர்வகிக்க போறோம். ஹமாஸ்ல ஒருத்தர் விடாம, ஹமாஸை கொல்றது அப்படின்னா ஹமாஸை கொல்றது கிடையாது, ஹமாஸை கொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை கொல்வது, முதியவர்களை கொல்வது, ஆதரவற்றவர்களை கொல்வது. அதுலயும் என்ன சொல்றாங்க, இந்த பீஸ் நெகோசியேஷன்லயும் ஹியூமானிட்டேரியன் எய்டுக்கு இவங்க ஒரு புது ஃப்ரேம் ஒர்க் தருவானா.
அந்த ஃப்ரேம் ஒர்க் வழியா தான் ஹியூமானிட்டேரியன் எய்டு போகணும்.
ம்.
எத்தனை கப்பல் அந்த ஃபுட் ஸ்பாயில் ஆகிற அளவுக்கு, அந்த உணவுப் பொருட்கள் அழுகி போற அளவுக்கு கப்பல்கள் வெயிட் பண்ணுது, ஃபுட் பேக்கேஜஸ் வெயிட் பண்ணுது, உள்ள விட மாட்டோங்கிறோம். அப்ப நீங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதத்தன்மையை அற்று போய் கிடக்குறீங்க. இது வந்து இல்லைங்க, அவங்க வந்து ஹமாஸை வந்து வளர்ந்துரும், ஃபுட் பேக்கேஜஸ் அவங்க வந்து hamas தான் எல்லாத்தையும் பதுக்கி வச்சுப்பாங்க அப்படின்ற கிளைம் இருக்குங்க அப்படின்னா நீங்க அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
நீங்க வந்து அதை நம்புறேன்னே வச்சுக்கோங்க. நீங்க போய் இஸ்ரேல் பத்திரிகையான ஹரேட்ஸ் படிங்க. ஹரேட்ஸ்னு ஒரு பத்திரிகை இருக்கு இஸ்ரேல்ல, அதுதான் லீடிங் பத்திரிகை. இங்க நம்ம ஊர்ல வந்து ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரி ஹரேட்ஸ். அங்க ஹரேட்ஸ்ல அத்தனை மினிஸ்டர்கள் பேசுனதையும் போடுறான். மினிஸ்டர்கள் ஓப்பனாவே குழந்தைய கொல்லணுங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆனா அவனா கத்து தரதுக்கு முன்னாடி அவன் இஸ்ரேல் வெறுப்பை தான் கத்து தரணும், அப்போ கருவிலையா இருக்கணும்னு மினிஸ்டர்கள் ஓப்பனா பேசுறாங்க.
ம்.
அப்படின்னும் போது நீங்க வந்து எதுவும் செய்யாமல் இருப்பதற்கு, இந்த அநீதியை தட்டி கேட்காமல் இருப்பதற்கு அவர்கள் கொடுக்கும் ஒரு சில சாக்கை தெரிந்தே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. ஆஹ் ஹமாஸுங்க, ஆஹ் அவன் வந்து ஹாஸ்பிட்டல்கள்ல பதுங்கியிருக்காங்க, ஆஹ் அவன் எய்ட் சென்டர்ல பதுங்கியிருக்காங்க அப்படின்னு நமக்கு நாமே வந்து சொல்லி மனசை தேர்த்துக்குவதற்கான ஒரு சாக்கா தான் இருக்க முடியும் இல்லையா?
ம். ம்.
இது வந்து இந்த பாதையில போனோம் அப்படின்னா இது இஸ்ரேலை காரி துப்புது அப்படின்றது கிடையாது, வரலாறு நம்மளையும் காரி துப்பும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இதுல இன்னும் ஒரு, இப்போ நீங்க சொன்னீங்க இந்த ஃபட்டா வந்துட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. ஆனா இதுல வந்துட்டு இன்னொரு ஆங்கிள் இருக்குல்ல. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹமாஸை வளர்த்து விட்டதே வந்துட்டு நேத்தன்யாகு தான். இந்த ஃபட்டா பார்ட்டிக்கு எதிராக, இந்த பாலஸ்தீனியன் லிபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு எதிராக வந்துட்டு இந்த ஹமாஸை வளர்த்து விட்டதே வந்துட்டு நேத்தன்யாகு தான். அவருடைய சீட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் அவர் இந்த போரையை நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற அந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்கணும்ல சார். இது
இது ஆரம்பத்துல எப்படி இருந்தது, இப்போ வந்து சிஏஏ தான் வந்து பின் லேடனை வளர்த்தி விட்டது, அப்புறம் அவரே திரும்பிட்டாரு.
ம். ம்.
இப்போ அந்த அந்த நேரட்டிவ் செல்லானோனே, அது உண்மைதான், அது செல்லானோனே அதுக்கு அப்படியே மிரர் பண்றாங்க. ஓ, hamas நேத்தன்யாவை வளர்த்தி விட்டாரு. இப்ப அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை ஆதரிப்பவர்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நேரா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை டைரக்டா ஆதரிக்கலாம், ஆமா ஈராக் போய் குண்டு போடணும் அதுதுன்னு. இப்ப ஆதரிப்பவர்கள் ஆமா ஈராக்ல பண்ண தப்பு தான், ஆமா இவங்க தான் வந்து தாலிபானை வளர்த்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டோக்கன் கிரிட்டிசிசம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது இருக்கு.
ம்.
அதே போலதான் இந்த நேத்தன்யாவு வந்து ஹமாஸை வளர்த்தி விட்டாரு. அந்த ஃபேக்ட் வந்து it still ஃபேக்டா இல்லையாங்கிறது அப் ஃபார் டிபேட், அதை டிஸ்பியூட், அதை விட்டுறலாம்.
ம். ம். ம்.
Even if it is a fact, Hamas வந்து இவர் சொல்லிதான் அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்துது, இல்ல முன்னாடி இவருக்கு ஆதரவா இருந்துச்சு, இப்ப அதுவே தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிச்சு இதை பண்ணிடுச்சு அப்படின்னாலும் குற்றம் குற்றம் வந்து நேத்தன்யாவுன்ற ஒரு தனி மனிதர் மேலையா, இல்ல நேத்தன்யாவுக்கு ஒரு வருஷத்துக்கு இருநூறு பில்லியன் டாலருக்கு ஆர்ம்ஸ் சப்ளை பண்றீங்க, எய்ட உள்ள விடாம.
செயல்படுறாங்க. கொடுத்த
ஏங்க இஸ்ரேலுங்கிறது எவ்வளவு பெரிய நேஷன், யூஎஸ் எவ்வளோ பெரிய நேஷன், ரஷ்யா எவ்வளோ பெரிய நேஷன், சைனா எவ்வளோ பெரிய நேஷன், யூகே எவ்வளோ பெரிய நேஷன், இவங்கெல்லாம் சேர்ந்து இஸ்ரேல் டே நீ வழி விடுற அப்படின்னா விட மாட்டாங்களா? அப்ப நேத்தன்யாவுன்றது ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு குறியீடு தான். அஃப்கோர்ஸ் அந்த ஆள் ஒரு பெரிய ஃபாசிஸ்ட். அந்த ஆள் வந்து பழைய ஸ்பீச்சஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷங்கிறதுக்கு எந்த ட்ரேஸுமே இருக்காது. யூஎஸ் காங்கிரஸ் ஹியரிங்ஸ்ல போய், செனட் ஹியரிங்ஸ்ல போய் பேசுவார். ஈராக் போரை ஆதரிச்சு ஈரான் அழிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீன் அழிக்கப்பட வேண்டும், முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்புல பேசுவாரு. ஒரு பயங்கரமான ஒரு வதந்தியை கலப்புவார். ஹிட்லருக்கு யூதர்கள் அறுபது லட்சம் யூதர்களை கொல்ல ஆஷ்விட்ஸ் அந்த கேஸ் சேம்பர் ஐடியாவை கொடுத்தது ஒரு இஸ்லாமியர், துருக்கியை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய மதகுரு அப்படின்ற ஒரு வதந்தியை தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருப்பார்.
ம், ம், ம். ம். இவர் கிளம்பணும்.
இது போன்ற நபர் தான் நேத்தன்யாகு. அவர் வந்து மோசமான நபர்ன்றதுல எந்த இந்த இருபத்தோராம் நூற்றாண்டின் ஹிட்லர் யாருன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு வந்து நேத்தன்யாகுன்னு சொல்லலாம்.
நெதன்யாகு.
ஆனா நேத்தன்யாகு ஹிட்லர் அப்படின்னா முசோலினி யாரு? ட்ரம்பா, பைடனா, கமலா ஹாரிஸா யாரு?
ம்.
ஹிட்லர்ன்ற ஒரு தனி மனிதர் மட்டும் எல்லா இடத்துக்கும் போ போயிடல இல்லையா? ஜப்பான் கூட இருந்துச்சுல்ல, இட்டலி கூட இருந்துச்சுல்ல.
இட்லி.
அப்ப முசோலினி என்ன பண்ணாங்க? மக்கள் அடிச்சு தலைகளை தொங்க விட்டாங்க. அப்ப இன்னைக்கு வந்து மக்கள் அதை பண்ணலாமா? உங்களை ஆதரிக்கிற தேசங்கள் எல்லாம் ஏங்க நம்ம நீ இந்த தரப்புல இருக்கியா, hamas எல்லாம் ஆதரிக்க வேணாம், நீ குழந்தைகள் பக்கம். இன்னைக்கு வந்து அவ்வளவு சிம்பிள் ஆயிடுச்சு. குழந்தைகள் கொல்லப்படுவதை ஆதரிக்கிறாயா எதிர்க்கிறாயா? என்ன அரசியல் விளக்கம் வேணாலும் தா, hamas வந்து குழந்தைகளை தம் முன்னாடி வச்சுக்கிறாங்க, முன்னாடி வச்சுக்கிறான்னு ஏன் சொல்ற நீ குழந்தை? அதாவது இது வரைக்கும் எவ்வளவு hamas கொண்டிருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாரும் கேட்கறாங்க. இவங்க பன்னெண்டாயிரம் பேரை கொன்னோம் hamas. முதல்ல பன்னெண்டாயிரம் மெம்பர்ஸ் ஹமாஸ்ல இருக்காங்களான்னு தெரியாது.
ம். தெரியாது. ம்.
நீ எல்லாத்தையும் சேர்த்து இந்த பழங்குடியினர்லாம் பண்ணுவாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா போய் கொன்னுட்டு அவங்க மேல யூனிஃபார்ம் போட்டுட்டு இவங்கெல்லாம் நக்சல்னு ஒரு கணக்கு காட்டுவாங்க. அதே போல நீ என்ன பண்ற, குழந்தைகள் எல்லாத்தையும் கொன்றதெல்லாம் hamas கணக்குல எழுதுற.
ம்.
நீ hamas ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம், நைன்டி பர்சன்ட் முடிச்சிட்டோம், நீ அவ்வளவுதான் அப்படின்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா எப்படி திருப்பி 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 அப்ப நீ வந்து ஹமாஸை கொல்றதெல்லாம் hamas உனக்கு ஒரு சாக்கு.
ஆனா இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு. ம்.
ஒரு இதுக்குள்ள போறாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க, கேட்டா அண்டர் கிரவுண்ட்ல hamas ஒளிஞ்சிருக்கு அப்படின்றாங்க.
ம்.
இல்ல அங்க வந்து பேஷன்ஸா hamas வேடம் கட்டிருக்குன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
அங்க டாக்டரை கொண்டிருக்காங்க, நர்ஸை கொண்டிருக்காங்க, பேஷண்ட்டை கொண்டிருக்காங்க, பேஷண்டோட வந்த குழந்தைகளை கொண்டிருக்காங்க.
பேஷன்ஸும் கொண்டிருக்காங்க.
உள்ள நான் ஏர் ஸ்ட்ரைக்ஸ்ல சொல்ல, உள்ள போய் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ல இவ்வளவு பண்றாங்க.
உள்ள போயிட்டு
அதாவது ரொம்ப லா அரசியல்லாம் ஒத்து வச்சுட்டு ஒரு சாதாரணமா கேப்டன் பிரபாகரன் படம் மாதிரி ஒரு லாஜிக் கூட யோசிங்க. ஒன்று, ஒரு தீவிரவாத அமைப்பு ஒரு இடத்துல பேஷண்டா மாறுவேடம் அணிஞ்சுக்கலாம், நர்ஸா மாறுவேடம் அணிஞ்சுக்கலாம், டாக்டர் ஏன் எல்லாத்த மாதிரியும் மாறுவேடம் அணிஞ்சுக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன உங்களுக்கு டிராமா போடுறதுக்கு என்ன அவங்க என்ன தியேட்டர் கம்பெனியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க?
ம்.
அப்ப எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. அதாவது இவ இந்த தரவுகள்லாம் தாண்டி இஸ்ரேலி சோல்ஜர்ஸோட பாடி கேம் ஃபுட்டேஜஸ் அவ்வளோ எவிடன்ஸ் இருக்கு உங்களுக்கு. அவங்க தெரிஞ்சே இவங்க hamas இல்லைன்னு கொல்றாங்க, முதியவர்களை போய் கொல்றாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றாங்க, டார்கெட்ஸ்.
சொல்றாங்க.
ஒரு மேதியாசனோட ஒரு கிளிப் நான் பாக்குறேன். அவர் வந்து சொல்றாரு, I have அந்த அந்த எக்ஸ்பர்ட் டாக்டர், அவர் வந்து பாலஸ்தீனெல்லாம் கிடையாது, அவர் ஒரு யூரோப்பியன் டாக்டர். அவரோட ஒரு அக்கௌண்ட்டை சொல்றாரு. அவர் வந்து அங்கே போயிட்டு அங்கே ஹியூமானிட்டேரியன் ஆப்ரேஷன்ஸ்ல அவர் வந்து மருத்துவம் பார்த்திருக்காரு. அவர் சொன்னபோது மேதியாசன் மேதியாசன்றவர் வந்து ஒரு முன்னணி பத்திரிகையாளர். அவர் தொடர்ந்து பாலஸ்தீனுக்காக போராடி வருகிறார் ஊடக ரீதியாக. அவர் வந்து எவ்வளோ அவலங்களை பார்த்திருப்பார். அவரே சொல்றாரு, this must be the most horrible thing I have ever listen to in my entire life and career as a ஜேர்னலிஸ்ட்ங்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஈராக்கு இது எல்லாத்தையும் அவர் கேட்டிருக்காரு, எல்லா இன அழிப்பு நடவடிக்கை, ரவாண்டா மாசக்கர் அப்பெல்லாம் அவர் ஜேர்னலிஸ்ட் வந்திருக்காரு. அதை விட மோசமான ஒரு ஹாரிபிளான ஒரு இன்சிடென்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த டாக்டர், யூரோப்பியன் டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு மாசம் நாங்க வந்து எய்டுக்கு போனவங்க சுடப்பட்டவங்களுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் தரோம், மோஸ்ட்லி குழந்தைகள். எப்படி பேட்டர்ன் இருக்குன்னா, ஒரு நாள் ஃபுல்லா தோள்பட்டையில சுட்டதா இருக்கும், அடுத்த நாள் ஃபுல்லா இங்க லோயர் அப்டம்ல சுட்டதா இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் ஃபுல்லா முட்டையில சுட்டதாக இருக்கும். I have no doubt இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பேட்டர்ன் எங்களுக்கு தெரிவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாடி பார்ட்டை டார்கெட்டா வச்சு ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் விளையாடுறாங்க, குழந்தைகளை டார்கெட் பண்ணி. வேற எந்த எக்ஸ்பிளனேஷனும் கிடையாது இதுக்கு அப்படின்றாரு. ஒரு நூறு கேஸ் குண்டடிப்பட்டு வருதுன்னா எண்பது கேஸ்க்கு கரெக்டா ஒரே ஸ்பாட்ல அடிச்சிருக்காங்க.
ம்.
ஆஹ் அதே போல இன்னொரு நாள் வேற ஒரு பாடி பார்ட் எண்பது எண்பது பேர் அடிச்சிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு இன அழிப்பாக இது இருக்குது. அப்ப அதை இந்த இவ்வளோ ஓவர்வெல்மிங் எவிடன்ஸை வச்சுக்கிட்டு hamas ஐ பேபி கில்லர்ஸ்னு சொல்றாங்க. குழந்தைகளை கொன்றதற்கான எந்த சாட்சியும் இது வரைக்கும் கிடையாது. நீங்க ஜேர்னலிஸ்டை கொண்டிருக்கீங்க, நீங்க யூஎன் ஒர்க்கர்ஸை கொண்டிருக்கீங்க, உங்க மக்களையே நீங்க கொண்டிருக்கீங்க. இத்தனைக்கும் இஸ்ரேலில் பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க சீஸ் ஃபயருக்கு போகணும், நீங்க இன அழிப்பை நிறுத்தணும், இந்த ஆர்ம்ஸ். ஏன்னா இஸ்ரேலில் வந்து இந்த காசா தாக்குதல் இன அழிப்பு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் காசா மக்களுக்கு மட்டும் இல்ல, ஜென்ரலாவே இஸ்ரேல்ல ஹையர் அமௌண்ட் ஆஃப் மிலிட்டரைசேஷன் நடந்துகிட்டே இருக்கு, ராணுவமயமாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு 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 ஏரியால பத்து ராணுவ வீரரை பாக்குறேன் அப்படின்னா இன்னைக்கு ஐம்பது ராணுவ வீரர் நான் பாக்குறேன், அது என் ஏரியாக்கு தேவை கிடையாது, அது பொதுமக்களுக்கே ஒரு பெரிய இடையூறாகுது.
ம்.
பத்தாவதுக்கு ஈரான் கூட ஒம்புழுக்கிறீங்க, அவன் மிசைல் அடிச்சுக்கிட்டு இருக்கான். யமன் கூட ஒம்புழுக்கிறீங்க, அவன் அடிக்கிறான், ஹூத்தி ரிபல்ஸ் அடிக்கிறான். லெபனான் கூட ஹெஸ்பல்லா, நீங்க அங்கேயும் பாருங்க, எல்லா இஸ்ரேல் மாதிரி ஒரு பொறுக்கி தேசத்தை பார்க்கவே முடியாது.
அங்க ஹிஸ்புல்லா.
ஒரு அக்ரிமெண்ட் போட்டா அதை எப்பயுமே ஃபாலோ பண்ணதா சரித்திரமே கிடையாது. லெபனான் கூட மாச கணக்குல இப்ப வந்து பீஸ் டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஹெஸ்பல்லாவை டிசார்ம் பண்ணணும்னு கேட்டிருக்கான். அதை பீஸ் டாக் போயிட்டு இருக்கும் போதே ஏர் ஸ்ட்ரைக் நடத்திக்கிட்டு இருக்கான் இஸ்ரேல். அப்புறம் எதுக்கு பீஸ் டாக் பண்ற? ஈரான் கூட ட்ரம்ப் டீல் பேசிக்கிட்டு இருக்கான், நியூக்ளியர் டிசார்மமெண்ட்டுக்கு ட்ரம்ப் டீல் பேசிட்டு இருக்கும் போதே நீ முன்ன போய் ஈரான் அடிக்கிற. எல்லா இடத்துலயும் ப்ரோஆக்டிவா போய் ஒரு தவறை செய்து விட்டு நான் எங்களுக்கு டீலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரியான தரவுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஓவர்வெல்மிங் எவிடன்ஸ் எல்லாத்துக்குமே இஸ்ரேல் தான் குற்றவாளி அப்படிங்கிற ஓவர்வெல்மிங் எவிடன்ஸ் இருக்குது. இங்க எந்த எவிடன்ஸுமே இவங்க குற்றம் இழைத்ததுக்கு இல்லை அப்படின்னும் போது இதையும் கடந்து செல்வது அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தங்களோட அரசு தங்களுக்கே வேலை பார்க்கல. ஏன்னா இதற்கு முன்னாடி அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, யூகேல எடுத்துக்கோங்க, கன்சர்வேட்டிவ்ஸ் அப்படின்னா ட்ரெடிஷனை காப்பாத்துறதுக்கு இருக்காங்க, லேபர் பார்ட்டி அப்படின்னா ஓரளவுக்கு ப்ராக்ரெசிவா இருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு சமூகம் போவதற்கான வேலைகளை செய்வாங்க அப்படின்னு ரெண்டு வகையுமே இருந்தது.
ம் ம் ம். லேபர் பார்ட்டினா ம் ம்
இன்னைக்கு மக்களுக்கு தெல்ல தெளிவா என்ன தெரியும்னா, யூகே மக்களுக்கு நீ ரெண்டு பேரும் களவாணி. ஏன்னா இஸ்ரேல் விஷயத்துல வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிற. அப்ப உன் நீ இதுக்கு முன்னாடி அணிஞ்ச முகமூடியெல்லாம் அது வெறும் வெத்து வேட்டு, அண்டர்லைங்ல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்தாலும் ஒண்ணுதான் இருக்குது, ரிப்பப்ளிகன் பார்ட்டி வந்தாலும் ஒண்ணுதான் இருக்குன்னு அமெரிக்க மக்களுக்கு தெரியுது.
பார்ட்டி வந்தாலும் அமெரிக்கால.
அப்போ உலகம் முழுக்க இது இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை அப்படிங்கிறத விட மக்கள் தங்களோட அரசு பற்றிய உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தருணமா மாறிக்கிட்டு வருது.
ம்.
அது அந்த அது நடக்கிறது நம்மளுக்கு நல்லதுதான். அது அடுத்த கட்ட புரட்சியை நோக்கி, அடுத்த கட்ட சமூக மாற்றத்தை நோக்கி ஒரு நல்லாட்சியை தருவதற்கு உலகம் ஃபுல்லா மலரும், மாற்றங்கள் மலரும்ன்றது நல்லதுதான். ஆனா அது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பட்டினியில் தான் அது நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு பேர் அவலமாக இருக்குது.